கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஹெல்த் பேசிக்ஸ் ஆரம்பகால மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நடைபெற்றது இதனை சங்கரா கண்ட் மருத்துவமனையின் நிர்வாக அரங்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி ரிபென் வெட்டி திறந்து வைத்தார் கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஹெல்த் பேசிக்ஸ் ஆரம்பகால மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை சங்கரா கண்ட் மருத்துவமனையின் நிர்வாக அரங்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மேலும் மையத்தின் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது குழந்தைகள் அந்தந்த வயதில் செய்ய வேண்டிய பணிகளை அந்தந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் உதாரணமாக பிறந்த குழந்தை ஆறு மாதங்களிலும் ஓரிரு வார்த்தைகளை உச்சரிக்க பழக வேண்டும் பதினோரு மாதங்களில் குறுநடை போட வேண்டும் ஒரு வயதில் நமது உச்சரிப்புகள் நம்மை பார்த்து சிரிப்பது போல் முயல்வது என அடுத்தடுத்த செயல்களை செய்ய வேண்டும் அவ்வாறு செய்யாமல் மாற்று செயல்களை செய்யும் குழந்தைகளை ஆட்டிசம் குறைபாடுகள் உள்ள குழந்தை என கூறுவார்கள் இவ்வாறான குழந்தைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் பருவம் குழந்தை பருவம் இந்த பருவத்திலிருந்து இந்த குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தினால் வாழ்க்கையில் இவர்களுக்கு நம்மை போன்ற சக மனிதர்களாக மாற முடியும் இவ்வாறான ஸ்பெஷல் குழந்தைகளை கவனிக்கவும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யும் நோக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையுடன் இணைந்து இம்மையம் துவங்கப்பட்டுள்ளது மையத்தில் குழந்தைகளுக்கு கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பல்வேறு பயிற்சிகளை வழங்க சிறந்த பயிற்சியாளர்கள் உள்ளதாக தெரிவித்தார் மேலும் இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் சுந்தர் எஸ் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் முதன்மை நடவடிக்கை அதிகாரி சுவாதி ரோஹித் கோவை மாவட்ட பிளே ஸ்கூல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் கௌதமன் மற்றும் மருத்துவர்கள் குழந்தை நல மருத்துவர்கள் உளவியாளர்கள் பேச்சு சிகிச்சையாளர்கள் தொழில்சார் சிகிச்சையாளர்கள் உள்ளிட்ட நிபுண குழுவினர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது for a grand opening of our child development center might look like a small center but it's a large step for the city uh, i'd like to thank our chief guest padma shri dr ramani Mr. Gautaman, um, I think you know this entire program is only because of Dr. Ramani. A year ago he invited me. Shankara had opened a center for babies and children who had developmental issues and eye screening for them. That was the first time I actually thought maybe we should look into this matter and uh, what is Coimbatore doing for its citizens? What are we doing for our children? What are we doing for our children with ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் ஆர் மைல்டு இன்டெலெக்சுவல் டிஸபிலிட்டிஸ் ஸோ அப்போ பார்க்க போகும்போது எங்கள் பீடியாட்ரிஷியன்ஸ் டெவலப்மெண்டல் பீடியாட்ரிஷியன்ஸ் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா கோயம்புத்தூரில் ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு சென்டர் இல்லைங்க ஃபார் ஐ எஸ் ஷங்கரா ஹேஸ் டன் சம்திங் பட் நம்மளும் ஏதாவது வி ஷுட் ஹாவ் அன் இன்க்ளூசிவ் சென்டர் அதுதான் ஃபர்ஸ்ட் சீடு எனக்கு ஸோ ஐ வெண்ட் அண்ட் சா வாட் இஸ் ஆக்சுவலி தேர் இன் கோயம்புத்தூர் டுடே போய் பார்த்தா ஜென்யூன்லி எல்லாருமே பிட்ஸ் அண்ட் பீசஸாக பண்ணுறாங்க ரைட் ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு வாட் இஸ் அல்டிமேட்லி ஃபார் அ பேரண்ட் ஒரு மதர் ஒரு ஃபாதர் ஒரு அங்கிள் ஒரு ஆண்ட் ஆல் ஆஃப் யோர்ல பேரண்ட்ஸ் ரைட் வாட் யூ வாண்ட் ஃபார் யுவர் சைல்ட் யூ வாண்ட் யுவர் சைல்டு டு ரீச் தேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் பொட்டன்ஷியல் டஸ் நாட் மேட்டர் வெதர் தேர் பார்ன் வித் டிசபிலிட்டிஸ் வெதர் தேர் ஹண்ட்ரட் பெர்சென்ட் யூனோ பார்ன் வித் சூப்பர் எபிலிட்டிஸ் ரைட் வாட் யூ வாண்ட் தம் யூ வாண்ட் தம் டு பி ஹாப்பி லைஃப் அண்ட் பி இன்க்ளூடெட் இன் சொசைட்டி ஸோ தட் இஸ் ஒய் நீங்கள் நினைக்கலாம் வை இஸ் தி சென்டர் செட் அப் இன் அ ஸ்கூல் பேசிக்காக நீங்கள் இஃப் யூ டேக் அ சைல்டு ஹூ ஹேஸ் ஸ்பெஷல் அபிலிட்டிஸ் இன்னும் என்ன இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா தி கோ டு அ சென்டர் ஒரு ஸ்கூல் அண்ட் தென் தே டர்ன் தம் டவுன் பிகாஸ் வாட் ஹேப்பன்ஸ் தே டோன்ட் பாஸ் த பேசிக் டெஸ்ட் ரைட் ஸோ என்ன ஆகுது அந்த சைல்டுக்கு லைஃப் லாங் தே ஆர் செட் பேக் தே ஆர் நாட் அலவுட் டு பி இன் அ ரெகுலர் ஸ்கூல் அவர் மெயின் கோல் இஸ் தட் எவ்ரி சைல்டு இன் கோயம்புத்தூர் irrespective of their abilities, disabilities or abilities, should be able to be in a school with other children, grow and be contributing members to our society in Coimbatore. And I think uh, this is our first step in that, to start an inclusive centre, multidisciplinary centre, with occupational therapy, speech therapy and ABA therapy, so that we're able to get our children and give them 100% opportunity to live their most normal lives. தேங்க்யூ ஃபார் மேக்கிங் இட் ஹியர் டுடே அண்ட் தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு டேக் திஸ் மெசேஜ் அவுட் டாக்டர் ரமணிஸ்ட் யூ டு கைண்ட் வேர்ட்ஸ் வணக்கங்க இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இதை நீங்க தான் நிறைய பேருக்கு ரொம்ப போய் சேர்த்து ஏன்னா நிறைய குழந்தைங்க நமக்கே தெரியாது பிறக்கும்பொழுதே சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு அந்த குழந்தைங்க அதை வந்து நம்ம மைல் ஸ்டோன் சொல்லுவோம் ஒரு குழந்தை வந்து இந்த ஏஜில் இது செய்யணும் இந்த ஏஜில் பேசணும் இந்த ஏஜில் எல்லோரையும் பார்க்கணும் இந்த ஏஜில் நடக்கணும் எல்லாம் இருக்கிறது டிலே தெர் ஆர் சர்டன் அனாமினேஷன் சில ப்ராப்ளம் இருக்குது முதல்ல இருந்தது இப்போ நம்ம முதல்ல இப்போ ரொம்ப அதை அவேராக இருந்து இதை செக் பண்ணி ஆர்டிசம் ஆர்டிசம் எல்லா இடத்துலையும் நிறைய போய் நிறையா இருக்கு நிறைய பார்க்கணும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வாழ்வையை அமைச்சு கொடுக்கணும்னாக்க இந்த மாதிரியான ஒரு செட்டப் வெரி பிகாஸ் ஒரு குழந்தைக்கு பண்ணும்பொழுது அடுத்த ஒரு எயிட்டி நைன்டி இயர்ஸ் லைஃப் கொடுக்க முடியாது அது முழுமையாக கொடுக்குறோம் நம்ம நாமெல்லாம் படிச்சிருக்கோம் ஸ்கூலில் ஹெல்தி அண்ட் ஹெல்தி பாடி போத்தர் இம்பார்ட்டன் ஒரு ஒரு மனிதன் ஃபுல்லாக முழுமையாக வளர்ச்சி பண்ணணும்னாக்க ஒரு பக்கம் ஒரு ஹெல்த்தி மைண்ட் நாலேஜ் இருக்கணும் எஜுகேஷன் இருக்கணும் இன்னொரு பாடி இது ரெண்டும் சேர்ந்தா தான் இங்கே இந்த மைல் ஸ்டோன் வெளியாக குழந்தைங்களுக்கு கன்வென்ஷனல் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்காக இந்த ஒரு செட்டப் வந்து கோயம்புத்தூர் இல்லை அண்ட் ஐ ஸ்வாதி அண்ட் டீம்யா இதை எடுத்து பண்ணுறதுக்கு இட்ஸ் ஒண்டர்ஃபுல் ஓகே இந்த இனிஷியேட்டிவில் இங்கே என்னென்ன பண்ணணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ் அதுக்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிட்டாங்க இன்னொன்று பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட் வேணும் இது நிறைய பேருக்கு தெரியணும் இன்னைக்கு நீங்க பத்திரிகை துறையில இந்த மாதிரி நல்லா நடக்கிற காரியங்களை இது ஒரு இண்டிவிஜுவல் பப்ளிசிட்டிக்காக விளம்பரத்துக்காக இல்லை இது நிறைய பேர் போய் சேரணும்னா நீங்க இதை நிறைய குழந்தைங்களுக்கு இது பண்ண படித்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள் டக்கு பிடிச்சுக்காங்க வந்துடுவாங்க நிறைய நீங்கள் ஈவன் கொஞ்சம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன்ஸில் கூட நிறையா குழந்தைங்களுக்கு இது ப்ராப்ளம் இருக்குது அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் இவங்க சொன்ன மாதிரி காம்ப்ரஹென்சிவாக அந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த மூணு துறையிலையும் அதுக்கு ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம் கொடுத்து கொடுத்து அப்படியே ஸ்கூலில் தட் இஸ் இன்க்ளூசிவ்னஸ் இந்த குழந்தைங்களை பிரித்து வைக்கக்கூடாது இந்த குழந்தைங்களும் நார்மல் சில்லும் சேர்ந்து வரும்பொழுது தான் வேற காம்ப்ளிமெண்ட் ரீச் அதை அந்த ரிசல்ட் நிறைய ஸ்டடிஸ் இருக்குது இவங்க சேர்த்தும் பொழுது அவங்க மேலே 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 வரத்துக்கு ஆன்சர் ஸோ இது எல்லா குழந்தைங்களுக்கும் ரெஸ்பெக்டிவ் அவங்க எங்கே இருக்காங்க என்னங்கிறது இல்லாமல் அவங்க என்ன சோஷியோ எக்கனாமிக்ஸ் ஸ்டேட்டஸ் இருக்காங்க தெரியாமல் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பக்காவாக செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க இது எல்லாருக்கும் எடுத்து எடுத்து செலுத்து செலவிட்டு அவங்களுடைய இதை நம்ம செய்யும் பொழுது வி சீன் என்னோட ஓன் கசின் அந்த அம்மா ஐம் டாக்கிங் அபவுட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் குழந்தை ஆர்டிஸம் வெரி ஸ்ட்ரா ஸ்ட்ராங் ஆட்டிசம் அப்பல்லாம் ஆட்டிசம்னா என்னன்னு தெரியாது என்ன பண்ணும்னு தெரியாது பட் இவங்க இந்த பொண்ணு என்ன பண்ணினா ஹம் ப்ளீட் அர்ந்த சைட பண்ணி இந்த மாதிரி ஒரு வெவலை மட்டும் இல்லையே என்னென்ன பண்ணணுமோ ஷீ ஸ்டார்டட் டூ இஸ் அ மதர் அந்த ஒரு முதல் பத்து பதினைஞ்சு வருஷம் வேற எதுவுமே பண்ணல ஷீவ் கான்சென்ட்ரேட்டிங் ஆன் த சைல் அப்படி பண்ணிட்டு இன்னைக்கு அந்த பையன் இன்ஜினியரிங் பண்ணி ஒரு மல்டிநேஷ்னல் பெங்களூர்ல இஸ் வெரி ஹை ப்ளேஸ் இமேஜின் எப்படி க்ளாசமாக இருந்தது ஒரு குழந்தை ப்ரொவைடட் ஸோ எல்லா மதருக்கும் அது பண்ண முடியாது நாட் ஹேவ் அது எஜுகேஷன் இல்லாமல் இருக்கலாம் இல்லை ரிசோர்ஸஸ் இல்லாமல் இருக்கலாம் வேறு விதம் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருக்கலாம் அதுதான் இந்த மாதிரி ஸோ நிறைய அது வந்து நாம் அந்த பெற்றோர்களுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது தான் இதனோட இம்பாக்ட் தெரியும் நம்மெல்லாம் கடவுள் நமக்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க வி ஆர் ஆல் வெரி ஹாப்பி சில்ட்ரன் ஆல் நைஸ் ஸோ வி ஆர் வெரி ஹாப்பி பட் இந்த பர்சன்டேஜ் ஆஃப் சில்ட்ரனை

ஐம்பது கிலோமீட்டருக்கு அக்னி குழம்பு எந்த ஒரு குனிமகனும் இடம்பெயரவில்லை அக்னி குழம்பின் ஆரிய சாம்பலில் ஆழ்ந்து பயிரிட்டதில் ஆறு மடங்கு அமோக விளைச்சல் மெசேஜ் என்னன்னா எந்த ஒரு தீமையிலும் ஆகிய ஒரு நன்மை நமக்கு ஸோ இந்த குழந்தைகளுடைய பல டாக்டரே கவலைப்படறதுள்ள ஆக்சுவலி இஸ் ஆல்ட்டிஸ் அம் சில்ட்ரன் ஏ ஆர் குட் இன் சர் வேரியஸ் சம் ஆஃப் எம் ஆர் வெரி குட் மியூசிஷியன்ஸ் நிறைய இன்ஸ்ட்ரீமெண்ட்ஸ் பிளே பண்ணுவாங்க ஸோ அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்க லைஃப்பில் ஏதோ முடிஞ்சு போகலை நம்ம லைஃப் முடிஞ்சு போகலைங்கிற மாதிரி எண்ணத்தை எடுத்துட்டு நிறைய பண்ண முடியுங்கிற உற்சாகத்தை நீங்க தான் எல்லாருக்கும் கொடுக்கணும் இவ்வளோ தூரம் வந்து மார்னிங் மார்னிங் இந்த மாதிரி ஒரு இதை பண்ணுறதுக்கு இங்கே எல்லா சார்பிலும் நன்றியை தெரிஞ்சுக்கணும் வணக்கம் குட் மார்னிங் ரெஸ்பெக்டட் சீஃப் கெஸ்ட் டாக்டர் பத்மஸ்ரீ டாக்டர் ஆர் வி ரமணி அண்ட் மிஸ்டர் கௌதம் அதாவது ஏர்லி இன்டர்வென்ஷன் ப்ரோக்ராம்ங்கிறது வந்து என்னென்னாங்க சார் சொன்ன மாதிரி நம்ம சில்ட்ரனை வந்து இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் பேரண்ட்ஸாக வெரி பிஸி ஸோ இது ஒரு ஒரு நல்ல சென்டராக இருக்கும் சில்ட்ரனை கொண்டு வந்து சேர்த்தி ஏர்லியாகவே என்னன்னு சொல்லி பார்த்து இம்மிடியாக அதுக்கான சொல்யூஷன் எடுக்கிறது வந்து இட் வில் பி பெனிஃபிஷியல் ஃபார் த சில்ட்ரன் இன் இன் இயர் ஃப்யூச்சர் அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஹெல்த் பேசிக்ஸும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு ஸ்வாதி ஃபார் டேக்கிங் சச்ன் இனிஷியேட்டிவ் ஃபார் திஸ் ப்ரோக்ராம் இங்கே இருக்கிற டீச்சர்ஸு டாக்டர்ஸு எக்ஸ்பர்டீஸ் நிறைய பேர் இருக்காங்க வீ கேன் புட் தெம் டு குட் யூஸ் த்ரூ திஸ் ப்ரோக்ராம் அண்ட் ஆல்சோ இந்த பேரண்ட்ஸ்க்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டாக இருக்கும் வந்து இந்த ஸ்கூலில் வந்து சேர்த்தும் போது இந்த மாதிரி எதோ இஷ்யூஸ் இருந்ததுன்னா நம்ம பார்த்து அதை ட்ரீட் பண்ணுறக்கும் கவுன்சிலிங் கொடுக்குறக்கும் ஸ்பீச் தெரப்பி கொடுக்குறக்கும் எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும் சில்ட்ரனோட இதில் ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ கிரேட் ப்ரோக்ராம் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் அண்ட் விஷ் விஷ் த ஹெல்த் பேசிக்ஸ் டீம் ஆல் தி வெரி பெஸ்ட்